விஜே manimegalaiயுடைய இஷ்யூ எல்லாருமே வந்து இப்போ பேசப்பட்டிருக்கிற ஒரு இஷ்யூவாக இருக்குது. cook with comali season ஃபைவ்லேருந்து இவங்க வெளியேறிட்டாங்க. அதை வந்து ஒரு போஸ்ட்டாகவும் போட்டிருந்தாங்க. இப்போ அதற்கான ஒரு விளக்கம் மாதிரி அவங்களுடைய யூடியூப் சேனல்லையே வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீடியோவில் ரொம்பவே கிளியர் கட்டாக வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த ஒரு ஃபீமேல் ஆங்கர் ரொம்பவே டாமினேட் பண்ணாங்க. நானும் எவ்வளோ தான் வந்து கொஞ்சம் பொறுத்து பொறுத்து போகிறது, பட் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் அதுக்காக தான் என்னுடைய வேலையை செய்கிறதுக்காக நான் சம்பளம் வாங்குறேன். அந்த வேலையவே வந்து செய்யாமல் நான் வந்து கீழே இறங்கி போகணும் அப்படின்னா என்னால் அப்புறம் எப்படி முடியும்? அதுக்கு நான் வீட்லேயே பெட்டில் வந்து நான் தூங்கிட்டு இருந்திருப்பேன் இல்லையா? எதுக்காக நான் அங்கே போய் நான் வந்து என்னுடைய வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டேரெக்டாகவே வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, ஸோ இப்படி கொஞ்சம் நான் இறங்கி போனேன் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் வந்து எனக்கு வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஆஃபர் பண்ணுறேன்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்டு எனக்கு வந்து ஒரு ஆஃபர்ஸ் தேவையே இல்லை. நான் வந்து என்னுடைய இதிலேருந்து நான் இறங்கி போய் என்னுடைய சுயமரியாதையை வந்து இழந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி manimegalai ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. சீரியஸ்லி அவங்க பேசக்குள்ள அவ்வளோ ஒரு கட்ஸ், அவ்வளோ ஒரு ஃபயர், அவ்வளோடைய நேர்மை, உண்மைன்னு எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குது. ரசிகர்களை வந்து ரொம்பவே கவர்ந்துருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, manimegalai அப்படின்ற ஒரு பர்சன் வந்து இந்த cook with comali season ஒன்ல இருந்து இருக்கிறவங்க. ஸோ நம்ம வந்து ஓவராலாக சொல்லணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, புகழ், சிவாங்கி, manimegalai, கேபிஒய் பாலா, சுனிதா இவங்கெல்லாம் வந்து இந்த ஒரு cook with comali நிகழ்ச்சிக்கு ஒரு ஆணிவேர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்குமா அப்படின்னு வந்து கேட்டாலே ஒரு கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன் தான் manimegalai. இவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியிலேயே வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கல, அவங்களுக்கான ஒரு இதில் வந்து அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் எல்லோருக்குமே ரொம்பவே கோபமும் ஆதங்கமும் அதிகமாக தான் இருக்குது. அது என்ன அவ்வளோ பெரிய ஆளா priyanka அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து கேள்வி மேலே கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கிட்ட இறங்கி போனால் நமக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும் அப்படின்னா அப்படி என்ன அவங்க பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி என்ன சீனியராக இருந்துட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, manimegalai அவர்கள் அவங்களுடைய வீடியோவில் சொல்லியிருக்கக்குள்ளேயே, நான் வந்து டூ தௌசண்ட் நைனில் இந்த மீடியா ஃபீல்டுக்கு வந்தேன், சன் மியூசிக்கில் வந்தேன். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே ஈஸியாக கிடைச்சது கிடையாது. என்னுடைய ஹார்ட் ஒர்க், என்னுடைய டெடிகேஷன் அண்ட் என்னுடைய ஃபுல் உழைப்பால் தான் நான் இந்த அளவுக்கு நான் வந்து இங்கே வந்திருக்கேன். எதுவுமே வந்து நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்காது, எல்லாருமே அந்த மாதிரி தான். பட் ஆனால் நான் அப்புறம் நான் இறங்கி போகணும், நான் வந்து இறங்கி போகிறதால எனக்கு ஒரு ஒரு ஆஃபர் வருது அப்படின்னா என்னுடைய பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு என்ன மரியாதை இருக்குது? நான் வந்து எல்லாத்தையும் கடந்து தான் வந்திருக்கேன். நானும் எதையும் ஈஸியாக வந்து எதையும் அடைஞ்சிடல, அவ்வளோ அப்டக்கல்ஸ், அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நான் வந்து பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி manimegalaiயும் அவங்களுடைய வீடியோவில் ரொம்பவே கிளியர் கட்டாக வந்து சொல்லியிருக்காங்க.
அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக ஒன்று சொன்னாங்க பாருங்க, அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க அவங்களுடைய லைஃப்பில் பெஸ்ட்டாகவே இருக்கட்டும், அவங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் வரட்டும், நிறைய அவங்கள வந்து கொண்டாடட்டும். அப்பயாவது அவங்க ரொம்ப அதிகமாக பிஸியாக இருந்தாலாவது மற்றவங்கள வந்து கொஞ்சம் சீண்டாமல் இருப்பாங்க. அதனால் மற்றவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பறிக்காமல் இருப்பாங்க, மற்றவங்களுடைய சுயமரியாதை அவங்கள விட்டு இழக்காமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் சொல்லியிருந்தாங்க நம்ம manimegalai. நிஜமாங்க நெத்தி அடி செருப்படி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.